அந்த காலத்தில்
போட்டோன்னா இது மாதிரி தான் எடுக்கணும்.
நாசிராக இருந்த காலத்தில், அதற்கு பின்னால் பல்லாண்டுகளுக்கு பின்னாலே இப்போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மழை தேடும் இந்த தொழுகை நிகழ்த்துவதற்கு அருள் புரிந்திருக்கிறார். எல்லோரும் கவலையில் இருக்கிறோம், விசனத்தில் இருக்கிறோம். சுட்டெரிக்கும் வெயில் நம்மால் அந்த வெயிலை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இளைஞர்கள் மட்டுமல்லாது இளம் சிறுவர்கள், பாலகர்கள், பெரியவர்கள், மூதாட்டிகள் எல்லோருமே வருத்தத்திற்கு ஆளாகி இருக்கிறார்கள். வரலாறு காணாத வெப்ப சிரமத்திற்கு நாம் ஆளாகி இருக்கிறோம். எல்லோருக்குமே ஒரு மனக்கவலை, மனத்தாங்கல் இருந்தது. நாம் மழை தேடி தொழுகை நிறைவேற்றும் என்கின்ற நியத் இருந்தது. அதை அல்லாஹ் நிறைவேற்றி தந்திருக்கிறார். அருமை சகோதரர்களே, பெரியவர்களே, எந்த ஒன்றாக இருந்தாலும் நாம் அல்லாஹ்விடத்தில் தான் கையேந்தி வேண்ட வேண்டியிருக்கிறது. அவன்தான் நம்முடைய தேவைகளை, நாட்டங்களை நிறைவேற்றக்கூடியவனாக இருக்கிறான். மழை என்பது ஒரு பேரருட்கொடை. நீரின்றி அமையாத உலகு என்கிற தமிழ் வாசகத்தை கேட்டிருக்கிறோம். அந்த மாபெரும் அருட்கொடை இப்போது தடையாக இருக்கிறது, தட்டுப்பட்டிருக்கிறது. தமிழகத்திலும் இதர மாநிலங்களிலேயும் சலாத்துல் இஸ்திஸ்கா எனப்படும் மழை தேடும் தொழுகை நடைபெற்றவாறு இருக்கிறது. அல்லாஹ் பல இடங்களிலே மழையை பெய்ய செய்து கொண்டிருக்கிறான், பொழிய செய்து கொண்டிருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். நம்முடைய பகுதிகளிலேயும் அப்படிப்பட்ட ஒரு நல்ல மாற்றங்கள் உண்டாகி மழை பொழிய வேண்டும் என்கின்ற நம்முடைய கவலையை அல்லாஹ் தீர்த்து வைக்க போதுமானவனாக இருக்கிறான். எந்த ஒன்றாக இருந்தாலும் நாம் அல்லாஹ்விடத்தில் தான் கேட்க வேண்டியிருக்கிறது என்று நாம் சொன்னோமே. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மழையை பொழிய செய்கிற அந்த தத்துவத்தை நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். அது அவனுடைய குதிரத்துக்கு உட்பட்ட ஒரு விஷயம், அவனுடைய அதிகாரத்திற்கு உட்பட்ட ஒரு விஷயம். பூமியில் இருக்கக்கூடிய கடல் பகுதியிலிருந்து, நீர் நிலைகளிலிருந்து அந்த நீரெல்லாம் வெப்பத்தின் காரணமாக நீராவியாகி மேலிருந்து சென்று அந்தரத்தில் இருக்கிற அந்த மேகத்தை சென்று அடைந்து மேகத்தை குளிர்வித்து நீராக்கி அதற்கு பின்னால் தான் அல்லாஹ் அதன் மூலமாக மழை பொழிய செய்கிறான் என்ற விஞ்ஞான உண்மை நம்முடைய சரீரத்திலே பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. தப்சீர் பைதாவி போன்ற கிதாபிலே ஆரம்ப பக்கங்களிலேயே இதை நமக்கு பதிவு செய்திருக்கிறார்.
அல்லாஹ் எப்படி நமக்கு மழையை வாரி தருகிறான் பார்த்தீர்களா? இது பற்றி நாம் கடந்த ஜும்மா உரையிலே பேசிக் கொண்டிருந்தோம். 15ஆம் அத்தியாயத்திலே அல்லாஹ் இதை பற்றி நமக்கு எடுத்துரைத்திருக்கிறான். ஃபஸ்கைனாகுமுஹு வமா அன்தும் லஹு பிஹாசினீன். நீங்கள் அந்த நீரை பாதுகாப்பவராக இல்லை, நாம் தான் என்ன செய்கிறோம், உங்களுக்கு அந்த மழையை புகட்டச் செய்கிறோம். அபரைத்துமுல் மா அல்லதி தஸ்ரபுன் என்கிற இந்த வசனங்கள் மூலமாகவெல்லாம் நாம் பார்க்கிறோம். இதை தாண்டி பல ஊர்களிலே ஆலங்கட்டி மழை, பெரிய பெரிய பரதி என்று சொல்லப்படுகிற அந்த பனிக்கட்டி மழை பொழிந்தவாறு இருக்கிறது. அதை அல்லாஹ் 24ஆம் அத்தியாயத்திலே பேசுகிறார். மேகத்திலே சென்று அடைகின்ற அந்த நீராவி இருக்கிறதே, சும்மையோ அல்லிஃபு பைனஹு, அதை அல்லாஹ் தான் இணைக்கிறான். சும்மா எஜாலு ருகாமா, அதை பனிப்பாறைகளை போன்று அமைத்து விடுகிறான். அதிலிருந்து தான் பயிர்ப்புரிஜு மின் ஹிலாலிஹிமா மழை பொழிகிறது. தான் நாடியவர்களுக்கு அல்லாஹ் பயுசிபு மயேஷா, அதை அடைய செய்கிறான், மழையை பொழிய செய்கிறான். வயசிரிப்பு அம்மையேஷா, தாம் நாடியவர்களுக்கு அதை திருப்பி விடுகிறான். இது அவனுடைய நாட்டத்திற்கு உட்பட்ட ஒரு விஷயம். எனவே அந்த ஆலங்கட்டி மழை பொழிகிறது என்றால் அதையும் அல்லாஹ் திருமறையிலே 1400 ஆண்டுகளுக்கு முன்னாலே பதிவு செய்திருக்கிற அந்த விஞ்ஞான உண்மையை பார்த்து நாம் அதிசயித்து போகிறோம். இன்றைக்கு இதையெல்லாம் கண்டுபிடித்து நம்மிடத்தில் விளம்பரப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். குர்ஆன் இது போன்ற பல்வேறுபட்ட விஞ்ஞான தத்துவங்களை தமிழத்திலே உள்ளடக்கியிருக்கிறது. இந்த மழையை தேடித்தான் நாம் இங்கே குழுமி இருக்கிறோம். அருமை சகோதரர்களே, பெரியவர்களே, காலை நேரத்திலே 7 மணிக்கெல்லாம் நாம் ஒன்று சேர்ந்தோம் என்றால் நமக்கு சௌரியமாக இருக்கும் என்கிற காரணத்தினால்தான் இந்த நேரத்தை நாம் தேர்வு செய்தோம் அல்லாஹ்வுடைய நாட்டப்படி. அருமை சகோதரர்களே, பெரியவர்களே, இந்த நேரம் மிக முக்கியமான நேரம். நாம் கவலையோடு இருக்க வேண்டும். அல்லாஹ் பக்கமும் நாம் கரம் ஏந்தியவர்களாக, அவன் பக்கம் நீள்பவர்களாக இருக்க வேண்டும். குறிப்பாக மழை நமக்கு கிடைக்க வேண்டுமானால் இஸ்திக்ஃபார் தௌபா முக்கியம். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள், வல்லாஹி இன்னி அஸ்தக்ஃபிருல்லாஹ் குல்ல யௌமின் அக்ஸர மின் 70 மர்ரா, 70 முறைக்கு மேலாக நான் தினமும் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு வேண்டுகிறேன், வாத்துபு இலைஹி தௌபா செய்கிறேன் என்கிறார்கள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். 70 முறைக்கு மேலாக அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலைஹி, அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலைஹி என்று பெருமானார் ரசூலே கரீம்
முன்னாடி வா.
ஏன் பின்னாடி போற?
இஸ்திக்பார் செய்கிறார்.
முன்னாடி வா,
நாம் இஸ்திக்பார் செய்ய வேண்டும்.
முன்னாடி வாடா.
இதயபூர்வமான முறையிலே அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கோர வேண்டும்.
யா.
நம்பர் 2, அருமை சகோதரர்களே,
நீ வந்தேன்னா பார்க்கலாம்.
சதக்காக்கள் ஏதாவது நாம் செய்ய வேண்டும்.
முன்னாடி வா. மூணாவது ரூபா.
தாங்கள் மழை தேடி இந்த தொழுகை திடலுக்கு வருகிற போது தங்களால் இயன்றவர்கள் ஏதாவது தான தர்மங்கள் வழங்கியிருப்பீர்கள். அப்படி நீங்கள் வழங்கியிருக்காவிட்டால் கிதாபுகளிலே காணப்படுகிறது, இன்ன சதக்கத்தை துப்பி வல்லப ரப்பி தத்துவம் நீத்தசு. சதக்கா இருக்கிறது, அது இறைவனுடைய கோபத்தை தணிக்கும் மட்டுமன்று, துர்மரணத்தை விட்டும் அது மரணத்தை விட்டும் அது பாதுகாக்கும். கெட்ட மரணம் நமக்கு ஏற்படாது. திருமுதியிலே அந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தான தர்மங்கள் செய்ய வேண்டும். நம்பர் 2. மூன்றாவது என்னவென்று கேட்டால், தொழுகையை நாம் இடைவிடாமல் நிறைவேற்றி 10க்கு நாம் தொழ வேண்டும். வாக்கியம் சலாத்த தரஃபை நஹார் சுலபம் மினல் லைல் இன்னல் ஹசனாத்து யுதுஹிபுன செய்யா. நீங்கள் ஐவேளை தொழுகிற போதுதான் நாம் செய்கின்ற பாவங்களை நாம் செய்கின்ற நன்மைகள் போக்கும் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டார். தொழுகாமல் நாம் எப்படி அல்லாஹ்விடத்தில் கையேந்தி என்ன பலன்? எனவே தொழுகை ரொம்பவும் முக்கியம். கவலைப்படுகின்றோமே, நம்மால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை, ஏசி வேலை செய்யவில்லை, வீட்டில் வெட்கையாக இருக்கிறது, இரவெல்லாம் தூக்கமில்லை என்றெல்லாம் நாம் கவலைப்படுகிறோமே, இந்த கவலையும் வேண்டும். எந்த கவலை? ஐயே நாம் தொழாமல் இருக்கிறோமே, அதனுடைய விளைவுகளை தான் நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோமே. எதனால் விளைவுகள் ஏற்படுகிறது? நாம் அல்லாஹோடு ஒன்றிக்காத காரணத்தினால் தான் விளைவுகள் ஏற்படுகிறது. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு பகிர்ந்தார்கள், பாவங்கள் பகிரங்கமாக நடக்குமானால் எல்லாம் முடிவு அது மத்த மக்கள் மழை தடுக்கப்பட்டு விடுவார்கள் என்று சொன்னார். நிறைய பாவங்கள் இப்போது பஷா பகிரங்கமாக பரவலாக நடைபெற்றுக் கொண்டிருப்பதனுடைய விளைவை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இந்த தொழுகையை நாம் விடக்கூடாது. அடுத்த விஷயம்தான் அருமை சகோதரர்களே, துவா. இப்போது நாம் என்ன செய்ய போகிறோம்? ஈது பெருநாள் தொழுகையை போன்று நம்முடைய மிகுந்த மரியாதைக்குரிய நீடூர் ஜாமியா மஸ்ஜித் இமாம் ஹஜ்ரத் அவர்கள் தொழுகையை நிறைவேற்றுவார்கள். அடுத்து ஹுதுபா நடைபெறும். ஹுதுபா நடைபெற்ற கையோடு அந்த மழை பைத்திருக்கிறது. நம்முடைய மாணவர் சகோதரர்கள் உஸ்தாத்மார்கள் மழை பைத் படிப்பார்கள். அது மிகவும் ஒழுக்கமான பைத்து. அல்லாஹ்வுடைய அந்த கிருபையை வாரி தருகின்ற, அவருடைய கோபத்தை தணிக்கின்ற, அவருடைய கருணையை உண்டாக்குகின்ற அந்த பைத்தை படித்த கையோடு எல்லாமே ஹதீசுகளில் வருகின்ற விஷயங்களை பைத்தாக அவர்கள் தயார் செய்திருக்கிறார்கள். துவாக்கள் இப்போது நாம் எப்படி துவாக்கள் கேட்கிறோமோ அன்பு சகோதரர்களே, அதே போல ஒவ்வொரு காலகட்டத்திலும் தாங்கள் துவா கேட்டவாறு இருக்க வேண்டும். இந்த அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்தோடு இந்த அமல்கள் நின்று விடக்கூடாது, இந்த இபாதத்துகள் நின்று விடக்கூடாது.
நாம் முஸ்லிம்கள் முஸ்லிம்களாக, மோமின்கள் மோமின்களாக வாழ வேண்டும். குறிப்பாக நம்மிடத்திலே, நம்மிலே முகமது இஸ்மாயிலிடத்திலே என்ன தவறு இருக்கிறது, நான் என்ன பாவம் செய்து கொண்டிருக்கிறேன், நான் செய்கின்ற பாவத்தினால் அல்லாஹ் மழையை தடுக்க வாய்ப்பு இருக்கிறது என்று ஒவ்வொருவரும் நினைக்க வேண்டும். நாம் நினைக்க வேண்டும், நம்மில ஒவ்வொருவரும் நினைக்க வேண்டும். நாம் செய்கின்ற அந்த குற்றங்கள், பாவங்கள், வரம்பு மீறல்கள், அத்து மீறல்கள் காரணமாக மழை தடுக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது. எனவே நாம் என்ன செய்ய வேண்டும்? யா அல்லாஹ், என் குற்றத்தினால் நீ மழையை தடுத்து விட்டாயா? இந்த மக்கள் பாதிக்கப்பட்டு போயிருக்கிறார்களே, மழை பஞ்சம் ஏற்பட்டிருக்கிறதே, நீராதாரம் குறைந்து விடுமே, கால்நடைகள் பாதிக்குமே, மன்னித்து விடு யா அல்லாஹ், இனி நான் இந்த பாவங்களில் ஈடுபட மாட்டேன், தௌபா செய்கிறேன் என்று தௌபா செய்ய வேண்டும். இஸ்திக்ஃபார் வேறு, தௌபா வேறு. இஸ்திக்ஃபார் என்றால் பாவ மன்னிப்பு கோருதல், தௌபா என்றால் பாவத்திலிருந்து மீளுதல். அடுத்து நாம் பாவம் செய்யக்கூடாது. நம்மிலே ஒவ்வொருவருடைய மனசாட்சிக்கு தெரியும் நாம் என்ன பாவங்கள் செய்கின்றோம், செய்தோம், செய்து கொண்டிருக்கிறோம் என்பது தெரியும். அதிலிருந்து நாம் விடுபட வேண்டும். அதன் விளைவாகத்தான் நாம் சோதிக்கப்படுகிறோம், பாதிக்கப்படுகிறோம் என்கின்ற எண்ணங்கள் முதலில் நமக்கு வந்தாக வேண்டும். நான் உட்பட நாம் எல்லோருமே தௌபா இஸ்திக்ஃபாரில் ஈடுபட்டு துவா செய்கிறேன். அந்த துவா தான் நம்முடைய அருமை உலமாக்கள் நமக்கு ஹதீஸிலிருந்து கற்றுத் தருகின்ற துவா. அல்லாஹும்ம அஸ்கினா கைசம் முகீசம் மரியம் மரியம் நாஃபியன் கைர தாரின் ஆஜிரன் கைர ஆஜிரன். யா அல்லாஹ், எங்களுக்கு பெருவாரியான மழையை, அந்த மழையை எங்களுக்கு பயனுள்ளதாக இருக்க வேண்டும், பசுமையை ஏற்படுத்தக்கூடியதாக ஏற்படுத்த வேண்டும். அத்தோடு எங்களுக்கு இடர் தராததாக இருக்க வேண்டும், கைரதார் இடர் தராததாக பயன் தரக்கூடியதாக இருக்க வேண்டும். ஆஜிலா சீக்கிரமாக யா அல்லாஹ் மழையை தா, கைர ஆஜில் தாமதம் இல்லாமல் தா. இதுதான் இந்த துஆவுடைய பொருளாகும். அல்லாஹு மஸ்கினா கைசம் முகீசம் மரியம் மரியா நாஃபியன் கைர தாரின் ஆஜிரன் கைர ஆஜில். இந்த துஆ பெருமளவுக்கு நமக்கு நினைவிலே இருக்காவிட்டால் அல்லாஹு மஸ்கினா அல்லாஹும்ம அகிஸ்னா, அல்லாஹு மஸ்கினா அல்லாஹும்ம அகிஸ்னா, எங்கள் ரட்சகா எங்களுக்கு மழையை புகட்டச் செய்வாயாக, எங்களுக்கு உன்னுடைய அருள் மழையை பொழிய செய்வாயாக. கிருபையாளர்களே, நீ மிகச்சிறந்த கிருபையாளனாக இருக்கிறாய். எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் துஆ கேட்ட மாத்திரத்திலே உடனே அந்த துஆ கபூலான அந்த நிகழ்ச்சிகள் எல்லாம். ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நண்பர்களை அழைத்துக் கொண்டு வெளியூர் சென்று துஆ கேட்டார்கள். உடனே மழை பொழிந்தது. உருக்கமாக, மனப்பூர்வமாக, இதயபூர்வமாக. ஜும்மாவிலே மெம்பர்களை இருக்கிற போது நண்பர்கள் கேட்டுக்கொண்டார்கள், மழைக்காக துஆ செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டார்கள். கையேந்தினார்கள். அந்த நிமிஷம் கார்மேகம் முகில் வெளிப்பட்டது. வானத்தில் இருக்கக்கூடிய அந்த மேகங்கள் அந்த நீர் திவலைகள் கொட்ட ஆரம்பித்து விட்டது. மதீனாவே இருட்டாக ஆகிவிட்டது. அந்த மழை மேகத்தின் காரணமாக, கார் மேகத்தின் காரணமாக ஒரு வாரம் சும்மா டு சும்மா தொடர்ந்து மழை பொழிந்தது. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு ஷஃபாத் நமக்கு கிடைக்கிறது. ஒரு பக்கம் நாம் அல்லாஹ்வை நம்பி நாம் கேட்கிறோம், மறுபக்கம் என் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் துஆக்கள் கேட்டபோது, எங்கள் இறைவா, நீ மழை பொழிய செய்தாயே, அவர்களுடைய அந்த சஃபாத்தினால் எங்களுக்கு நீ மழை பொழிய செய்வாயா? அதற்கெல்லாம் நிறைய ஹதீஸ் ஆதாரங்கள் இருக்கு. அதையும் நாம் என்ன செய்ய வேண்டும், கேட்க வேண்டும். மறு ஜும்மாவிலே சஹாபாக்கள் யார சொல்லலாம், பெருமழையாக இருக்கிறது, மதீனா தாங்கவில்லை, அந்த மழையை நீ வெளியூர்களுக்கு கொண்டு போ, சுற்றுள்ள ஊர்களுக்கு நீ கொண்டு போ, எங்களுக்கு அது தீமையாக இருக்க வேண்டாம், அல்லாஹ் ஹவாலைனா வலா அலைனா என்று. அதற்கு பின்னால் சஹாபாக்கள் கோரிக்கை வைத்த பின்பு துஆ கேட்டார்கள். முதல் ஜும்மாவிலே மெம்பரில் இருக்கிற போது பொழிய ஆரம்பித்த அந்த மழை மறு ஜும்மாவிலே மெம்பரிலே அல்லாஹும்ம ஹவாலைனா வலா அலைனா என்று கேட்டபோது அந்த நிமிஷமே மழை நின்றது. அருமை சகோதரர்கள், சுவிட்சை தட்டினோம் என்றால் ஆன் ஆகி ஆஃப் ஆகுவது போன்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த துஆவுடைய வலிமையை பார்த்தீங்கன்னா புகாரிலே உண்டான ஒரு ஹதீஸ் இது. பின்பு மதீனா வெளிச்சமாகிவிட்டது, மழையெல்லாம் சுற்றுப்பகுதிகளுக்கு சென்று விட்டது. யாமற்ற இன்பம் பெருக வையகம். நாம் மட்டும் மழை பெற்றால் போதாது, எல்லா மக்களும் மழை பெற வேண்டும் என்கின்ற அந்த பரந்த மனப்பான்மையோடு மழையை நிறுத்தி ஆளா என்று கேட்கிற உரிமை நமக்கு கிடையாது. எங்கே மழை தேவையோ அங்கே மழையை கொண்டு செல் என்று என் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட அந்த துஆ கபூல் ஆகிவிட்டது. அன்பு சகோதரர்கள் பெரியோர்களே, எனவே அல்ஹம்துலில்லாஹ் நாம் மிகவும் உருக்கமான முறையிலே மன கவலைகளோடு இப்போது மட்டுமல்ல எப்போதுமே நாம் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்டுக்கொண்டே இருப்போம். நாம் செய்கின்ற பாவங்களிலிருந்து விடுபடுவோம். ஐவேளை தொழுகையாளிகளாக நாம் ஆவோம். நம்மால் இயன்ற சதக்காக்கள் கொடுத்தவாறு இருப்போம். அல்லாஹ் நம்முடைய துஆக்களை கபூல் செய்ய போதுமானவன். எனவே எப்போதும் போன்றான ஒரு தொழுகை தான் அதற்கு அவர்கள் தொழுகை நடத்துவார்கள். குத்துபா, அதற்கு பின்பு நிகழ்ச்சிகள் வெகு சீக்கிரத்தில் நிறைவடையும். அல்லாஹ் இந்த மஜ்லிஸை கபூல் செய்து பொருந்திக் கொண்டு தம்முடைய புறத்திலிருந்து தம்முடைய கருணையின் பொருட்டால், தமது தூதர் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ பரக்கத்தின் பொருட்டால் நம் எல்லோருக்கும் பெருவாரியான பயனுள்ள ரஹ்மத் எனும் அருள்மழையை பெய்ய செய்வானாக என்று நான் துஆவோடு நிறைவு செய்கிறோம். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். தொழுகை.